உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு. பல தடைகளையும் பல எதிர்ப்புகளையும் தாண்டி இந்த மாநாடு நாளை நடக்க இருக்கிறது. அனைத்து உறவுகளும் இன்று மாலையிலிருந்தே வர தொடங்கியுள்ளனர். நாம் தமிழர் கட்சியின் வரலாற்றிலேயே முதன் முறையாக பெரும் பொருட்செலவில் பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்த உள்ளனர். ஏனென்றால் நாம் தமிழர் இயக்கம் தொடங்கி பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. அதனால் கட்சியின் கட்டமைப்பையும் மறுசீரமைக்கவும் இந்த மாநாட்டை பெரும் பொருட்செலவில் நடத்த உள்ளோம். ஏனென்றால் அடுத்த வருடம் மே பதினெட்டு அன்று தேர்தல் காலமாக இருக்கலாம், இல்லை என்றால் தேர்தல் முடிவு வரக்கூடிய காலமாக இருக்கலாம். கட்டாயமாக அடுத்த மே பதினெட்டு மாநாட்டை நடத்த சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இல்லை. அதனால் இந்த வருடம் பதினைந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி பிரம்மாண்டமாக நடத்தப்பட உள்ளோம். இந்த மாநாடு என்பது மற்ற கட்சியில் உள்ளது போல் இல்லாமல் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். முக்கியமாக இராணுவ கட்டமைப்பு என்பது நமது மாநாட்டில் தான் இருக்கும். மற்ற கட்சி மாநாடுகளில் உள்ளது போல் சேரை உடைக்காதீர்கள், அங்கே ஏறாதீர்கள், இங்கே ஏறாதீர்கள் என்ற முழக்கங்கள் எந்த இடத்திலுமே நம்மளால் காண முடியாது. ஏனென்றால் நம்ம அண்ணன் அப்படி ஒரு இராணுவ கட்டமைப்பை அமைத்து வச்சிருக்கிறார். இங்கு உள்ள உறவுகள் அனைவரும் Seeman இன் தம்பி தங்கைகளாக மட்டும் இல்ல, ஒவ்வொருவருமே Seeman தான். ஒவ்வொருவருமே தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து கட்டமைப்பு என்பது தனக்குத்தானே உருவாக்கி வைத்துள்ளார்கள். அதனால் இது போன்ற இராணுவ கட்டமைப்பு எந்த கூட்டத்திலும் காணப்பட முடியாது. நமது மாநாடு என்பது சற்று வித்தியாசமாக இருக்கும் என்று நான் முன்பே கூறினேன். ஏனென்றால் நமது மாநாட்டில் பல லட்ச உறவுகள் இருந்தாலும் அந்த உறுதிமொழி எடுக்கும் போது ஒரு குண்டூசி போட்டா கூட சவுண்டு வரும். அந்த அளவுக்கு அமைதியும் இனப்பற்றும் உள்ள இளைஞர்கள் தான் நமது இயக்கத்தில் இருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட ஒரு கட்டமைப்பு அண்ணன் எப்படிதான் கட்டமைச்சாருன்னு கூட இருக்க எங்களுக்கும் தெரியல, எதிரில் இருக்க திராவிடர்களுக்கும் தெரியாது. இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம். இந்த இரநூறு கோழி பிரியாணி குவார்டருக்கு சேர்ந்த கூட்டத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடை பார்க்கவே முடியாது. இது தன்னிச்சையா சேர்ந்த கூட்டம், இன உணர்வால சேர்ந்த கூட்டம். அப்படியாப்பட்ட இடத்துலதான் இந்த மாதிரி கட்டுப்பாடுலாம் இருக்கும். இது அப்படியாப்பட்ட கட்டுக்கோப்பான கட்சி இல்ல, ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம், நாம் தமிழர் குடும்பம். இந்த மாநாட்டில் பல பாடல்கள் போட்டாலும் எனக்கு நெருக்கமான பாடல்கள் என்றால் தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன் என்கிற பாட்டு தான்.
அந்த பாடலை கேட்கும்போது தன்னை அறியாமலேயே நான் பல நாள் அழுதிருக்கிறேன். உறவுகள் அனைவரும் கட்டாயம் இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, இல்லைனாலும் இதுக்கப்புறம் அந்த பாட்டை கேளுங்க. ஆனா மனசை கொஞ்சம் கல்லாக்கிட்டு தான் கேட்கணும். அந்த பாட்டை கேட்டால் அழுகாம யாராலையும் இருக்கவே முடியாது. ஏனென்றால் அதில் நம் தலைவரின் கள்ளங்கபடம் இல்லாத அந்த சிரிப்பை பார்க்கும்போது நாம் துரோகத்தால் வீழ்த்தப்பட போறோம் என்று தெரியாமல் இருக்கும் நம் தலைவரை பார்க்கும்போது சத்தியமாக அழுவாமல் இருக்கவே முடியாது யாராலையும். மே பதினெட்டு கோவையில் நடக்கும் இன எழுச்சி மாநாட்டிற்கு கட்சி பாகுபாடின்றி TamilNadu டில் உள்ள அனைத்து தமிழர்களும் நாம் தமிழராய் ஒன்றிணைவோம். நான் முதலிலே கூறினேன், பல தடைகளையும் பல எதிர்ப்புகளையும் தாண்டி இந்த மாநாடு நடத்தப்படுகிறது என்று. ஏனென்றால் நம் கட்சி ஆளுங்கட்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. அனைத்து உறவுகளும் தன் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாயும் தன்னெழுச்சியாக கொடுத்து இந்த மாநாட்டை நடத்துகிறார்கள். ஆனால் நமக்கு மட்டும் பதாகை வைப்பதற்கும் சுவரொட்டி விளம்பரம் செய்வதற்கும் மாநாடு நடத்துவதற்கும் பல எதிர்ப்புகள் வருகிறது. அப்படி தன்னெழுச்சியாக மாநாட்டிற்கு இடம் தருபவர்களையும் மிரட்டுவது போன்ற பல யுக்திகளை கையாளுகிறார்கள் இந்த திராவிடர்கள். அதெல்லாம் மீறி நடத்தப்படும் மாநாடு தான் இது. இப்போ கூட ரெண்டு நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளின் போது நம் உறவுகள் ஒட்டியிருந்த இன எழுச்சி மாநாட்டின் நமது அனைத்து சுவரொட்டிகளையும் மறைத்து அவர்கள் சுவரொட்டி ஒட்டியிருக்கிறார்கள். அவர்களால் பல லட்சம் சுவரொட்டிகளை அடித்து ஒட்ட முடியும். ஏனென்றால் அவர்கள் ஆட்சியிலிருந்து ஊழல் செய்து சேர்த்து வச்ச பணம். நமக்கு அப்படி இல்லை. உண்டியல் குலுக்கி திரள் நிதி வசூல் பண்ணி ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாயும் சேர்த்து வச்சு அந்த காசை செலவு பண்ணி பெரும் கஷ்டத்திலும் இந்த மாநாட்டை நடத்த உள்ளோம். நமது மாநாட்டில் தான் போதைப் பொருட்களின் வாடை துளி கூட இருக்காது. மது ஒழிப்பு மாநாட்டில் மது குடித்து விட்டு வரும் இளைஞர்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டு கூடிய இயக்கம் இந்தியாவிலேயே கிடையாது. அப்படி ஒரு கட்டுப்பாடான இயக்கம் ஒன்று உள்ளது என்றால் அது நமது இயக்கம் மட்டுமே. பெண்களின் கூட்டம் ஆண்களின் கூட்டத்தை விட சற்று கூடுதலாக உள்ளதென்றால் அது நம் இயக்கத்தில் மட்டும்தான். கூட்டத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா என்று கேட்ட காலம் போய் இப்போது நம் உறவுகள் நம் சகோதரிகள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டத்திற்கு வரும் அனைவர்களுக்கும் நாங்கள் தான் பாதுகாப்பு என்று கூறுகிறார்கள் என்றால் இப்படி ஒரு கட்டுப்பாடான இயக்கம் எந்த உலகத்திலும் கிடையாது. இதெல்லாம் திராவிட மாடல்ல வர வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, கூட இருக்கிற பெண்களின் வளையல உருவுறது, மாநாட்டிற்கு பாதுகாப்பு கொடுக்க வரும் பெண் காவலர்களிடம் தவறாக நடந்து கொள்வது, இது போன்ற பல சம்பவங்கள் இருக்கு. இதுதான் திராவிட மாடல். ஒவ்வொரு முறையும் மனதை கல்லாக்கி கொண்டு மே பதினெட்டை கடந்து செல்வது போல் இம்முறையும் கடந்து செல்ல வேண்டும். திராவிட மாடலின் துரோகத்தின் அடையாளமே முள்ளிவாய்க்கால்.
இனப்படுகொலை. கோவை மாநாட்டில் அனைத்து உறவுகளும் நாம் தமிழாக இணைவோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.